அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. வீட்டில் இருக்கிற பெண்கள் பல காரணங்களை சொல்கிறாங்க. என்னால் வேலைக்கு போக முடியல, சம்பாதிக்க முடியல, எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு உதவின்னு ஆறுதல்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் கூட இல்லை, நான் போராடுறேன், நான் கஷ்டப்படுறேன், என்னால் முன்னேற முடியலை அப்படின்றாங்க. இந்த மாதிரி சமயங்களில் உங்களை நீங்களே ஊக்குவிப்பு செஞ்சுக்கணும், உங்களுக்கு நீங்களே தன்னம்பிக்கை கொடுத்துக்கணும். செல்ஃப் மோட்டிவேஷன்னு சொல்லுவாங்க இதை இங்கிலீஷில். யாருமே உங்களுக்கு உதவலனா கூட உங்களுக்கு நீங்களே தன்னம்பிக்கையை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உருவாக்கிக்கணும். உங்களுக்குன்னு ஒரு வருமானத்தை நீங்கள் நிச்சயம் உருவாக்கி அதன் மூலமாக பல பேர் வழி தெரியாத பெண்களுக்கு, வீட்டில் உங்களை மாதிரியே கஷ்டப்படுற பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும். உங்கள் மூலமாக நாட்டினுடைய எதிர்காலம் நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு மாறும் அப்படின்னு நீங்களும் நம்பி மற்றவங்களையும் வாழ வைக்கணும். வெண்டைக்காய் காரக்குழம்பு, பாவக்காய் பொரியல் சாதம். நல்லதே நினைங்க, கஷ்டப்படுங்க, ஜெயிப்பீங்க நிச்சயம்.